ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் பொண்ணு. நேற்று போட்ட வீடியோவை பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து நேற்று சாமி ஆடி முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் கெடா விருந்து தான் சாப்பிட போகிறோம். அதை தான் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ பேசு பேசு ஆ, பேசு. ஆ அம்மா மேக்கப் போட்டு வரட்டேன், நீங்கள் வந்து பேசுங்க. ரக்ஷா வந்து இப்போ வந்து என் பேத்தி, நாங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். நேற்று போகும்போது பாப்பா ஒரு மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுருந்துச்சு. இன்றைக்கி வந்து பட்டு பாவாடை போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கா? எப்படி இருக்கா பாப்பா? என்ன என் பேத்தி எப்படி இருக்கா சொல்லுங்க. நல்லா இருக்காளா? அழகு குட்டி செல்லம் தேவதை. ஏன் தேவதை? தேவதை, அவள் ஒரு தேவதை. ஏமாப்பா பூமுகம் பார்க்கவே சொல்லு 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 சொல்லு. எங்கள் அப்பாயை பார்த்தீங்களா எப்படி பாட்டு பாடுறதுக்கு? எங்கள் அப்பாய்க்கு பாடவே தெரியாது, ஏதோ ஒன்று புலம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இன்றைக்கி கோயிலுக்கு போய் நாங்கள் வந்து கெடா விருந்து சாப்பிட போகிறோம். எங்கள் வீட்டுக்காரர் வரல, அவர் வந்து எப்பயும் தொழிலில் வந்து இதாக இருப்பார். நானுமே நாறு பறக்க போகணும், ஆனால் அன்றைக்கி போகல. எப்படி போகிறது? மக ஊரில் சாமி கும்பிடுவாங்களா, அது வச்சு போக முடியாது. அதான் நாங்கள் வந்து எல்லோரும் கிளம்பிட்டோம். இப்போ வந்து என் மருமக கிளம்பிட்டு இருக்கேன், என் பையன் கிளம்பிட்டான், என் பேரன் வந்து தூங்கிட்டு இருக்கா கிளம்பிட்டு. ஓகே,
One two three.
ஆ சும்மா எடு, இல்லை இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் எடு. ஆ
இப்போ வந்து வர்றா பிள்ளையார். சாப்பாடு. ஏய் ரக்ஷா, ரக்ஷா, ரக்ஷா.
கோயிலெல்லாம் எடுத்து அடி வீடியோ பாப்பா. இந்த கூட்டத்தை எடுப்போம்,
அவனுக்கு கொடுக்காத மதனுக்கு.
வீடியோ எடுத்துக்கலாம். நம்ம ஆடுக்க மதன் தான் போறியா? தண்ணி மட்டும் ஆட டக்குன்னு. தக்ஷா தக்ஷா வெங்கடா அம்மா வந்துடும்.
ஹாய்.
எதுக்கு வெக்கவா வருது?
நீங்க எங்க பைக் காமிச்சிட்டு கிளம்புனீங்க இப்ப?
அவங்க அம்மா வருதான்னு பார்க்க போறது. ஏப்பா அம்மா என்ன வரல? ஆய் ருத்தியே, ருத்தியே இங்க பாரு ருத்தியே, எங்க ருத்தி? அழகு பட்டுக்குட்டி ருத்திக்குட்டி எங்க? அப்புக்கு அப்புக்குன்றியா? இந்த பிரியா என்ன பண்றீங்க?
வெட்டி உட்காந்துட்டு சாப்பிட்டு
வே சாப்பிட்டு தான் உட்காந்துருக்கீங்க, வெட்டியெல்லாம் உட்காரலங்க. சாப்பிட்டு தெம்பா உட்காந்துருக்காரு.
சாப்பிட்டு தெம்பா உட்காந்து பொறந்து பேசிட்டு
ஐயோ ஐயோ,
போட போறாங்க.
ஏன் அடுத்த என்னவா
சரி, பாக்குறவங்களுக்கே போர் அடிக்க போது.
அடிக்கட்டும்.